To all friends, இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது கம்ப்ளீட் உங்களுக்கு 300 ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய பியூர் காட்டன் நைட்டிஸ் தான். பட்டிக் nighty, frock model nighty, boat neck nighty எல்லாமே ஃபுல் ஸ்டாக் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சைடில் ஃபுல் வியூ வரும், இதில் கேட்லாக் வியூ வரும். ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு 220. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 220. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ரூபாய் ஷிப்பிங்கும், மூணு பீஸ் மூணு பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா free shipping for all over தமிழ்நாடும். தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து புக் பண்ணுறீங்கன்னா மூணு பீஸ் மூணு பீஸ்க்கு மேலே எடுக்கும்போது 20 ருபீஸ் மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் வரும். இந்த மாடல் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ரொம்ப அழகான ஒரு ட்ரெடிஷ்னல் டச் உள்ள செம அழகான டிசைனு வித்து ஜிப்போடு வரக்கூடியது. 7 இன்ச்சஸ் ஜிப்பு. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா யூனெக் வித் ஜிப்பில் பைப்பின் மாடல் நைட்டில் கிட்டத்தட்ட 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஜிப்பு 7 இன்ச்சஸ் ஜிப்புன்றதுனால தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 220ல் உள்ள கலெக்ஷன். ஓகேங்களா? ரஜ்வாடி காட்டன் 300 GSM. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான ஒரு குஜ்ரி காட்டன் நைட்டி. குஜ்ரி காட்டன் நைட்டியோட ரேட் வந்து 230. 300 அபோவ் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியூர் காட்டன். செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கும். எல்லா நைட்டியுமே சூப்பர்வான குவாலிட்டி, ஒரு டான்சிங் டால் டிசைனோட வரக்கூடியது. கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நேவி ப்ளூ பிளாக். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டார்க் மரூன் ஷேட், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ரெட் கலர். ஓகேங்களா? இது எல்லாமே டான்சிங் டாலோட வரக்கூடியது. செம்ம சூப்பரான குவாலிட்டி. 3 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட்டு 230. ஓகேங்களா? இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே 230. ஓகே, இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது டபுள் ஃப்ரில் நைட்டி. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோ நீட்டான ஒரு லுக் இருக்கும். நிறைய பேர் டபுள் ஃப்ரில் கேட்டுகிட்டே இருந்தீங்க, உங்களுக்கு ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. டபுள் ஃப்ரில்லுமே உங்களுக்கு மூவபிளில் தான் கொடுத்துருக்கோம் வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா கனகாம்பர கலர். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ராயல் ப்ளூ கலர். மூணாவது கலர் பார்த்தீங்கன்னா ஆஷ் ப்ளூ மாதிரி ஸ்டீல் ப்ளூ கலர். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா Fanta colour, it's like a dark orange colour, Fanta colour. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான மயில் கழுத்து கலர், நல்ல ஒரு டார்க்கு பீகாக் ப்ளூ கலர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராணி pink, it's like a dark Rani pink colour. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 6 கலர் இருக்குது. ஆறுமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸு. டபுள் ஃபில்டரோட வரக்கூடிய கலெக்ஷன். சிங்கிள் பீஸோட ரேட்டு 230. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஃப்ராக் மாடல் நைட்டி. சைடில் ஃபுல் வியூ கொடுக்குறேன். அவ்வளோ அழகாக இருக்கும். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்போம். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். வித் 7 இன்ச்சஸ் ஜிப்புன்றதுனால தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கும். பியூர் காட்டன் யூ நெக் பேட்டர்னோட வரக்கூடியது. சூப்பர்வான ஒரு கலர் காம்பினேஷனில் அழகான உங்களுக்கு ஃப்ராக் மாடல் நைட்டி. ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Green with blue, blue with green. Next colour பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் வித்து பிங்க், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி செம்ம சூப்பரான ஒரு குவாலிட்டி, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப செம்ம க்யூட்டான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ எக்ஸாக்டாக எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஓகே, டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த மாடலில் பர்டிகுலர் மாடலில் உங்களுக்கு 6 கலர் அவைலபிள் இருக்குது. ஆறுமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஃபீடிங் நைட்டி. டபுள் ஜிப் வரக்கூடியது ஃபீடிங் நைட்டி, ஓகேங்களா? அதாவது ரெண்டு சைடுமே ஜிப் இருக்கும். இன்விசிபிள் ஜிப் கொடுத்துருப்போம். சூப்பரான குவாலிட்டி. செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸ், height 58 inches. Double சைடில் பிரின்சஸ் கட் கொடுத்து நம்ம ஜிப்பு ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா பீச் கலர். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா dark navy blue shade. Third colour பார்த்தீங்க அப்படின்னா ராணி pink, it's like a baby pink colour. Third colour பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி onion pink or lotus pink, என்ன வேணால் சொல்லலாம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா it's like a Rama green மாதிரி ஒரு ஷேட். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 5 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. அஞ்சுமே பியூட்டிஃபுல்லான colours with double side feeding zip, ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு 60 இன்ச்சஸ் ஹைட்டில் வரக்கூடிய பியூர் காட்டன் நைட்டி. ஹைட்டு 60 இன்ச்சஸ் இருக்கும். செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 60 இன்ச்சஸும் இருக்கும். நான் நல்ல ஹைட்டாக இருப்பேன் சிஸ்டருங்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும் இந்த குவாலிட்டி. கண்டிப்பாக 60 இன்ச்சஸ் இருக்கும், ஓகேங்களா? சொல்லியே நம்ம வீடியோவில் போட்டுருவோம். Navy blue, green, royal blue colour, Rani pink colour, சூப்பரான மாம்பழ yellow colour, red colour, peacock blue colour, coffee brown shade, கரும்பச்சை bottle green colour, சூப்பரான ஒரு நாவல் பழ கலர். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். டிசைன் எல்லாமே சைடில் ஃபுல் வியூ இருக்கும், ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் ஃபுல் வியூ கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. எல்லா நைட்டிக்குமே ஃபுல் வியூ நம்ம கொடுக்க ஆரம்பிச்சாச்சு, ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது போட் நெக்கில் அந்த மாதிரி ஒரு கிராஸ் வரக்கூடிய பாக்ஸ் கலெக்ஷன், ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு 250. ஒரிஜினல் பட்டிக்கு வந்து 250 ரூபா வரும். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. ரெட்டு, வைலட்டு, அதுக்கப்புறம் கத்திரிப்பூ கலரு, காஃபி ப்ரௌனு, கருங்காப்பி கலரு, நேவி ப்ளூ, கருநீல கலரு, பாட்டில் க்ரீனு, நல்ல டார்க்கு கரும்பச்சை கலரு, பிங்கிஷ் ரெட்டு, ஓகேங்களா? டோட்டலாக 6 கலர் இருக்குது. ஆறுமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸ், ஓகேங்களா? செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கும். அடுத்து வந்து இந்த குட்டி லீஃப் டிசைனு. குட்டி லீஃப் டிசைனில் பார்த்தீங்கன்னா வித் 7 இன்ச்சஸ் சிப் இருக்கும். ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். Violet, bottle green, coffee brown, navy blue, reddish pink, maroon colour, ஓகேங்களா? டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 6 கலர் இருக்குது. ஆறுமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். அதுக்கப்புறம் ப்ரா பாக்ஸ் கலெக்ஷனில் வித் ஜிப், சூப்பரான box collection with 7 inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். கரும்பச்சை, royal blue, sorry violet blue, reddish pink, மரூன் கலரு, சூப்பர்வான ஒரு நேவி ப்ளூ ஷேடு. டோட்டலாக அஞ்சு இருக்குது, ஓகேங்களா? அஞ்சுமே சூப்பரான கலர்ஸ் தான். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க. நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.